இது புதிய சந்திப்பில் பலமுறை சந்திச்சிட்ருக்கோம். அந்த அடிப்படையில் ஏறக்குறைய 35-40 ஆண்டுகள் நல்லா அறிமுகமானவர்.
இப்போ ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் சந்தித்ததும் அரசு இதே போல தான் சொல்றாங்க.
அப்படி கொச்சைப்படுத்துறது இல்லை, அவங்க வேற. ஆடிட்டர் குருமூர்த்தி எல்லாம் சந்திச்சதெல்லாம் அரசியல் ரீதியாக போய் சந்திச்சாங்க. எனக்கு அரசியல் ரீதியாக இல்லை, அரசியல் அவர்கள் முருகன் மாநாடு எடுத்தது என்ன நோக்கத்தோடு அவர்கள் எடுத்தார்கள் என்பது தான் இப்போ வந்து பேசும் பொருளாக இருக்கு.
அவங்களும் வெளியில வந்து இப்படி தான் சொன்னாங்க.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க? பேசுறா கண்ணால பேசுறா அவ.
நான் கேட்குறேன், தமிழ் கடவுள் முருகன் என்றால் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் எல்லா ஆலயங்களிலும்னா ஏன் நீங்கள் வந்து அதை எதிர்க்கிறீங்க? நான் இந்து அப்படியே இப்போ நான் இப்போ பேசுகிற selvaperunthagai ஒரு இந்து தான். அதில் நான் மாற்றுக்கிறது, நான் பர்த் பை இந்து தான்.
இல்ல, முருகனுக்கு ஒரு ஆபத்து வந்திருக்குது, முருகனுக்கு ஒரு ஆபத்து வந்திருக்குது.
எது? ஐயோ, உண்மையை அவங்க உண்மையை ஒப்புக்கும். முருகனுக்கு ஆபத்து வந்திருக்கிறது தான், இல்லைன்னு சொல்லலை. பாஜக மூலியமாக பாஜக கிட்ட இருந்து முருகனை காப்பாற்றணும். சர்வதிகாரம் பண்ணுறீங்க. ஒரு மாநிலத்து மேலே சுமையை அதிகப்படியாக ஆக்கணும், சுமத்தணும் அப்படின்னு விரும்புறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம் அது? அப்போ அடுத்த தலைமுறை தமிழ்நாட்டில் உருவாக்கக்கூடாது, உருவாவதற்கு எல்லா தடையானையும் போடுவோன்னு பாஜக அரசு நினைக்குதா இல்லையா? நான் வந்து காங்கிரஸ் கட்சியோட தலைவர். எங்களுடைய கொள்கை தலைவர்களை, எங்கள் வழிகாட்டிகளை, இந்த இயக்கத்தை உருவாக்கியவர்களை யாராவது சித்தரித்து தவறாக வந்து ஒரு படத்தை போடுறாங்க அப்படின்னா நான் எப்படி அங்கே உட்கார முடியும்? எனக்கு சென்ஸ் இருக்குல்ல.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் selvaperunthagai அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களை சந்திச்சிங்க, எதற்கான சந்திப்பு சார்?
இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. ஒரு சமூக நீதிக்கான தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் அவர். இது புதிய சந்திப்பில் பலமுறை சந்திச்சிட்ருக்கோம். அந்த அடிப்படையில் ஏறக்குறைய 35-40 ஆண்டுகள் நல்லா அறிமுகமானவர். பல தளங்களில் அவரோடு சேர்ந்து பணியாற்றி இருக்கோம். குறிப்பாக தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் மருத்துவர் ஐயா கூட சேர்ந்து பணியாற்றி இருக்கோம். பல முறை கைது பண்ணியிருக்காங்க. இப்படி பல உறவுகள் அவரோடு இருக்குது. அதனால் அவரை பார்த்தது வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாக பேசப்படுது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து ஒரு யதார்த்தமான சந்திப்பு.
இன்னொரு 10 மாத காலங்களில் தமிழ்நாடு ஒரு சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க இருக்குது. நீங்கள் ஒரு கட்சியினுடைய தலைவர், ஏற்கனவே பாமகக்குள் ஒரு கட்சிக்குழு பிளவு இருக்குது. குருமூர்த்தி அவர்களும் அதே போல் சேது துரைசாமி அவர்கள் போன்ற சந்திக்கிற சமயத்தில் நீங்கள் போய் சந்திச்சிருக்கிறீங்க. அப்படி இருக்கும் அரசியலற்ற அரசியலாக இருக்கா? அரசியலற்ற சந்திப்புங்கிறத எப்படி பார்க்குறது?
இல்லை, இதில் அரசியல் என்ன இருக்குது? அரசியல் செய்வதற்கு ஒன்றும் கிடையாது. இப்போ இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலிமையாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் ரொம்ப வலிமையாக இருக்குது. காங்கிரஸ் பேரியக்கம், திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், CPI, CPM, MDMK, IUML, Tamil Nadu Muslim Munnetra Kazhagam, பல எல்லா அமைப்புகளும் ஒற்றுமையாக இருக்கோம் நாங்கள். அப்போது இந்த கேள்வி எங்கே எழுது? கூட்டணி பேச்சுவார்த்தை அதெல்லாம் இல்லை. இது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. பார்க்குற பார்வையில் பல கோளாறுகள் இருக்கலாம். எல்லாரும் அவங்களுக்கு ஒரு யூகத்தின் அடிப்படையில் பேசலாமா கண்டி. என்னை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இது வந்து ஒரு யதார்த்த சந்திப்புன்னு தான் சொல்லணும்.
யதார்த்த சந்தி இதுக்கு முன்பே எப்போ நீங்கள் சந்திச்சிருக்கீங்க?
பல முறை சந்திச்சிருக்கோம்.
சரி சார். இப்போ அதுக்கு வெளியில் வந்து நீங்கள் ஒரு பேட்டி சொல்கிறீங்க, பாமகக்குள் ஏற்பட்ட பிளவுக்கு பாஜக தான் காரணம் சொல்லி நீங்கள் உங்களுடைய எதிர்கட்சியை தானே நீங்கள் குறிக்கிறீங்க.
இல்லை, அவர் திரு அன்புமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, பாமகவில் நடக்கிற குழப்பத்துக்கு திமுக காரணம் இருக்கார். திமுக அது மாதிரி எந்த கட்சியை உடைச்சிருக்கு? அப்படிலாம் கிடையாது. அரசியல் வரலாற்றில் பாஜக எங்கெங்கே கூட்டணி வைக்குதோ அந்த கூட்டணி கட்சிகள்லாம் பிளந்துருது, ரெண்டாக்கிறது, ஒரு சாராரை தன் பக்கம் இழுத்துக்குது. இது வந்து சோகா பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் ஆக்டோபஸ் மாதிரி முழுங்கிட வேண்டியது. அப்போ நிறைய மாநிலங்கள் முன்னுதாரணம். இப்போ மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா பால் தாக்கரே அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் தெரியாதவங்க யாருமே கிடையாது. ஒரு இந்து அமைப்பை சார்ந்த ஒரு இயக்கம் அது சிவசேனா. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கமாக மகாராஷ்டிரா இருந்தது. அவருடைய மகன் நடத்திட்டு இருந்தார், உத்தவ் தாக்கரே முதலமைச்சராக இருந்தார். காங்கிரஸ் பேரியக்கம் ஆதரிச்சது. ஆனால் அவருடைய கட்சியை பிளந்து இன்னொரு சிவசேனாவை உருவாக்கி ஷிண்டே அவர்கள் தலைமையில் அங்கே ஒன்றுமே இல்லாமல் அந்த கட்சியை செய்வதற்கு எல்லா முயற்சியும் எடுத்து தன்னுடைய அதிகார பலம், தேர்தல் ஆணையம் எல்லாத்தையும் பயன்படுத்தி செஞ்சுருக்காங்க. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, யாரு கூட கூட்டணி வச்சாலும் எங்கே இருந்தாலும் கட்சிகளை பிளப்பது, பிளவுபடுத்துவது தான் இவர்களுடைய வாடிக்கையாக இருக்குது.
இல்லை, இந்த விமர்சனங்களை வைக்கிறது அன்புமணி அவர்களே இதை நோக்கி வைக்கிறாங்க. selvaperunthagai அவர்கள் திடீர்னு ராமதாஸ் அவர்களை சந்திப்பது என்ன திடீர் பாசம், இதுதான் திமுகவுடைய சூழ்ச்சின்னு வைக்கிறாப்ல.
இது இது இல்லை இல்லை இது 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 வேற யாராவது சொல்லலாம். மருத்துவர் ஐயாவை சந்தித்தது வந்து என்ன காரணம்னு பார்க்கல, யூகங்களுக்கு போகலாம். ஆனால் இவர் திரு அன்புமணி அவர்கள் சொல்லுவது தான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அப்படி சொல்லக்கூடாது. அவருடைய தந்தையை ஒரு அரசியல் கட்சி தலைவர்களை போய் பார்ப்பதும் அவருக்கு உடல் நலம் விசாரிப்பதும் நலம் விசாரிப்பதும் அவர் பெருமைப்படணும். தன்னுடைய தந்தையை வந்து ஒரு தேசிய கட்சியிலிருந்து வந்து விசாரிக்கிறாங்க, நட்பு பாராட்டுறாங்க.
ம்.
இதில் என்ன அரசியல் இருக்குது?
இப்போ ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் சந்தித்ததும் அரசு இதே போல தான் சொல்றாங்க.
அப்படி கொச்சைப்படுத்துறது இல்லை. அவங்க வேற, ஆடிட்டர் குருமூர்த்தி எல்லாம் சந்திச்சதெல்லாம் அரசியல் ரீதியாக போய் சந்திச்சாங்க. எனக்கு அரசியல் ரீதியாக இல்லை, அரசியல் ரீதியாக சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் காங்கிரஸுக்கு என்ன இருக்குது?
அவங்களும் வெளியில வந்து இப்படி தான் சொன்னாங்க.
அப்படி ஒன்றுமே இல்லையே. எங்களுக்கு என்ன தேவை இருக்குது அவரை நிர்பந்திக்கிறதுக்கு அரசியல் ரீதியாக? அதை செய்யறதுக்கு கூட்டணி கட்சியுடைய தலைவர் அண்ணன் தளபதி இருக்கார், மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கார், அவர் பார்த்துக்க போகிறார் எல்லாத்தையும்.
சரி, போல பாஜகவினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்லும்போது இப்போது இருக்கிறது வேண்டுமானால் ஒரு சாதாரணமாக சந்திப்பாக இருக்கலாம், எதிர்காலத்தில் இது வந்து ஒரு அரசியல் சந்திப்பாக அரசியலுக்கு வழிவகுக்கும்னு சொல்லியிருக்கிறார்.
யாருடைய சந்திப்பை?
ராமதாஸ் அவர்களோடு சந்திச்சதை நீங்கள் சந்திச்சதா?
அவரு எல்லாம் அவருடைய யோகத்தில் சொல்கிறாங்க, அது எதுவுமே உண்மை இல்லை.
முருகன் மாநாடு நீங்கள் ஏற்கனவே தொடர்ந்து சொல்லியிருக்கீங்க, இது ஒரு அரசியல் ஆதாயத்துக்கான மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. திமுகவும் இதே போல் அறநிலையத்துறை சார்பாக ஒரு மாநாடு நடத்தினாங்க. இது அரசியலுக்கான மாநாடுனா அப்போ அது என்னது?
இல்லைங்க, ஒரு அரசு நடத்துகிற மாநாட்டுக்கும் ஒரு தனியார் நடத்துகிற மாநாட்டுக்கும் அந்த தனியார் யார் என்பதற்கும் பல பொருள்கள் இருக்குது. அறநிலையத்துறை சார்பாக முருகனுக்கு ஒரு மாநாடு எடுத்தாங்க. உலக நாடுகளில் இருக்கிறவங்களாம் வர வச்சு பழனி முருகன் கோவிலில் மாநாடு எடுத்தாங்க. தொடர்ந்து இந்துத்துவ சக்திகளை ஒன்றிணைத்து எல்லா மதங்களையும் பிரித்து ஒரு அரசியல் இந்தியாவில் ஒரே ஒரு கட்சி தான் செஞ்சிட்ருக்கு, அது பாரதிய ஜனதா கட்சி. அவர்கள் முருகன் மாநாடு எடுத்தது என்ன நோக்கத்தோடு அவர்கள் எடுத்தார்கள் என்பது தான் இப்போ வந்து பேசும் பொருளாக இருக்குது. நான் கேட்குறேன், தமிழ் கடவுள் முருகன் என்றால் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் எல்லா ஆலயங்களிலும்னா ஏன் நீங்கள் வந்து அதை எதிர்க்கிறீங்க? சமஸ்கிருதத்தில் தான் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்கிறீங்களே, என்ன காரணம்? அது அது நியாயமா? அது செய்யக்கூடாது இல்லையா? இது ஒன்று. இரண்டாவது, தமிழ் கடவுள் முருகனுக்கு புதுடெல்லியிலிருந்து வந்து இங்கே விழா எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஆந்திராவிலிருந்து வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன தலைவர்கள் எல்லாம்?
ம்.
இரண்டாவது. மூன்றாவது, ராமர் ராமர் என்று சொன்னாங்க. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டணும், பாபர் மசூதி இடித்தாங்க, உச்சநீதிமன்ற தீர்ப்பெல்லாம் வந்து அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. பிறகு ராமர் கோவிலை கட்டினாங்க. அங்கே ராமர் கோவில் கட்டி அயோத்தி பகுதியில் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை பாஜக சந்தித்தது. ஒரு சாதாரண மனிதர் அவர் அங்கே வெற்றி பெற்றார். உடனே ராமரையோ அயோத்தியோ கைவிட்டுட்டாங்க. ஜெய் ஜெகநாதர்னு சொன்னாங்க. ஜெய் ஜெகநாதரும் ஓரளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கல. எப்படி ராமர் பாஜகவை கைவிட்டாரோ ஜெய் ஜெகநாதர் கொடுத்தாரு. அடுத்தது ஒரிசால தேர்தலில் போயிட்டு பூரி ஜெகநாதர்னு ஆரம்பித்தாங்க. அப்போ ஒரு ஒரு மாநிலத்தில் கோவில்களை வைத்தும் கடவுள்களை வைத்தும் அரசியல் செய்வது அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளுகிறதா? இந்த நாடு என்பது எல்லோருக்குமான நாடு. இந்தியாவில் யார் இந்தியாவில் பிறக்கிறார்களோ அந்த மண்ணில் பிறந்தவர்கள் எல்லோரும் இந்திய பிரஜைகள். அப்பொழுது அவன் இந்திய பிரஜையாக இருக்கும்போது இஸ்லாமியர்கள் இங்கு வாழக்கூடாது, கிறிஸ்தவர்கள் வாழக்கூடாது, புத்திசத்தை பற்றி கிரிட்டிசைசம் பண்ண வேண்டியது, ஜைனிசத்தை பற்றி கிரிட்டிசைசம் பண்ண வேண்டியது, பார்சிகளை பற்றி கிரிட்டிசைசம் பண்ண வேண்டியது, எல்லாரும் கிரிட்டிசைசம் பண்ணிட்டு நான் இந்து அப்படியே. இப்போ நான் இப்போ பேசுகிற selvaperunthagai ஒரு இந்து தான். அதில் நான் மாற்று கருத்து, நான் பர்த் பை இந்து தான்.
இல்ல, முருகனுக்கு ஒரு ஆபத்து வந்திருக்குது, முருகனுக்கு ஒரு ஆபத்து வந்திருக்குது.
எது? ஐயோ, உண்மையை அவங்க உண்மையை ஒப்புக்கும். முருகனுக்கு ஆபத்து வந்திருக்கிறது தான், இல்லைன்னு சொல்லலை. பாஜக மூலியமாக பாஜக கிட்ட இருந்து முருகனை காப்பாற்றணும். தமிழ்கடவுள் முருகனை பாஜகவிடமிருந்து எல்லா தேச நலன் சார்ந்த சக்திகள், ஜனநாயக சக்திகள் ஒன்றிணைந்து முருகனை பாஜகவிடமிருந்து காப்பாற்ற வேண்டும்.
இல்லை, எல்லா கட்சிகளும் முருகனை கொண்டாடுறீங்க, பாஜக கொண்டாடுறதை மட்டும் ஏன் வந்து சந்தேகத்தோட பார்க்கணும்?
இதுதான். எந்த கட்சியும் கொண்டாடலையே, நாங்கள் மாநாடு எடுக்கலையே. காங்கிரஸ் மாநாடு எடுத்தோமா? கம்யூனிஸ்டுகள் மாநாடு எடுத்தாங்களா? எந்த கட்சி மாநாடு எடுத்தது?
திமுக இது வரைக்கும் முருகன் மாநாடு அறநிலையத்துறை சிறப்பாக பண்ணியிருக்காங்களா?
அரசு எடுத்திருக்கு. அரசு செய்யலாம், அதுதான் அறநிலையத்துறை, அது செய்யலாம். நான் இது மாநாடு எடுப்பேன்னா அப்போ நீ இஸ்லாமியர்களுக்கு மாநாடு எடுப்பீங்களா? தர்காவில் போய் மாநாடு எடுப்பீங்களா? தேவாலயங்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு மாநாடு எடுப்பீங்களா? ஒரு தேசிய கட்சியுடைய பார்வை என்ன? எல்லோருக்குமான கட்சியாக இருக்கணும். அதுதான் எங்களுடைய பார்வை.
சரி சார். இப்போ இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லும்போது தொடர்ந்து 2 முறை, அதாவது எம்ஜிஆர் காலத்துக்கு அப்புறம் தொடர்ந்து 2 முறை திமுக தொடர்ந்து ஆட்சி செய்ததுக்கான நிலையே கிடையாது. இப்போ இந்த முறை திமுக தோல்வி அடைவது உறுதி அப்படின்னு சொல்றாரு.
அது மக்கள் தீர்மானிப்பாங்க.
ம்.
அவர் சொல்வதை மக்கள் தீர்மானிப்பாங்க.
ம்.
இன்றைக்கி மாண்புமிகு முதலமைச்சர் பல நல்ல திட்டங்களை தீட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டில் என்னென்ன திட்டங்களை தமிழ்நாடு மக்கள் பார்த்திராத திட்டங்கள், தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்து திட்டங்களை தீட்டுவது நிறைவேற்றுவது என்பது வேறு. ஆனால் எல்லா அரசியல் கட்சிகளும் நான் ஒரு 500 வாக்குறுதியை கொடுத்துருக்கேன், 500 வாக்குறுதி நிறைவேற்றுவதற்கு தான் எல்லா சிரமம் படுவாங்க, திட்டங்கள் தீட்டுவாங்க. நோக்கமெல்லாம் வாக்குறுதி கொடுத்துட்டோம், 5 ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள்கிட்ட போய் நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டேன்னு சொல்லணும், அதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறார். கொடுக்காத வாக்குறுதி அவங்கெல்லாம் வந்து காலை உணவு திட்டத்தை எந்த தேர்தல் வாக்குறுதியும் கொடுக்கல.
ம்.
மாணவி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், அந்த காலை உணவு திட்டம் என்பது வரலாற்று சிறப்புமிக்க திட்டம், உலகமே வரவேற்கின்ற திட்டம். பல மாநிலங்களில், கனடா போன்ற பல நாடுகளில் இதை வரவேற்றிருக்கிறார்கள்.
இல்லை, உங்களுடைய கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளரே சொல்லும்போது இன்னும் 90% மேலான திட்டங்களை இன்னும் நிறைவேற்றல, வாக்குறுதி நிறைவேற்றலன்னு சொல்கிறாங்களே.
அது அது அப்படி, அதாவது அவர் தொழிலாளர் விஷயத்தில் அவர் சொல்லலாம், பொதுப்படியாக சொல்ல முடியாது. 90 விழுக்காடுக்கு மேலே அவங்க நிறைவேற்றிருக்காங்க.
ம்.
சொல்லாதையும் இப்போ பார்த்தீங்களா, கொரோனா பெருந்தொற்று வந்து
திமுக சொன்ன வாக்குறுதி எல்லாத்தையும் நிறைவேற்றாங்கன்னு காங்கிரஸ் கருதுதா?
90 விழுக்காடு எனக்கு தெரிஞ்சு நிறைவேற்றியிருக்காங்க. நான் சட்டப்பேரவையில் இருக்கேன்.
ம்.
90 விழுக்காடு நிறைவேற்றி இன்னும் எஞ்சிய நாட்களில் 10 மாதங்களில் அந்த 10 விழுக்காடை நிறைவேற்றுவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன. நிதி ஆதாரம் கிடையாது, நிதி நெருக்கடி இருக்குது அரசுக்கு. இருந்த போதிலும் ஒரு நிதி மேலாண்மையோடு ஒரு ஆளுமையோடு ஆட்சியை நடத்தி வருகிறார்கள். இது ஒன்று. இரண்டாவது, இப்போ சொல்லாத வாக்குறுதியாக நிறைவேற்றணும். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி செஞ்சாங்கன்னா அது தேவை. ஏன்னா பள்ளி கல்லூரிக்கு போக முடியலன்னு மூடிட்டாங்க, கல்வி நிலையெல்லாம் மூடிட்டாங்க, அதை செய்யணும். மருத்துவமனைக்கு போயிட்டு நோய்வாய்ப்பட்டவங்க, தடுப்பூசி போட்டவங்களுக்கெல்லாம் வந்து கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அவதி இருந்தது, மக்களை தேடி மருத்துவம் செய்யணும். இது ரெண்டு. ஆனால் இன்னுயிர் காப்போம் 48 இதெல்லாம் வந்து ஒரு புதுமையான திட்டம் இல்லை. யாராவது வெளி மாநிலத்தில் வெளிநாட்டிலிருந்து வந்து இங்கே விபத்தில் சிக்கிட்டாங்கன்னா தொடவே பயப்படுவாங்க, வழக்காயிடும். ஆனால் எந்த மருத்துவமனையில் எடுத்து போய் போட்டாலும் அரசு 48 மணி நேரம் பணம் செலுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆயிரம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டதுலாம் உன்னதமான திட்டங்கள். அது மட்டும் கிடையாது, தமிழ் புதல்வன் திட்டம். தமிழ் புதல்வன் திட்டத்தில் எவ்வளோ பேர் இன்றைக்கி வெற்றி பெற்றிருக்காங்க, ஐஏஎஸ் ஆகியிருக்காங்க, சிவில் சர்வீஸில் பாஸ் பண்ணியிருக்காங்க, மருத்துவர்கள் ஆகியிருக்காங்க. தோழி திட்டம், இதெல்லாம் எவ்வளோ ஒரு வரவேற்பு, உலகமே வரவேற்கிற திட்டங்கள்லாம் தீட்டியிருக்காங்க. இதெல்லாம் பேச மாட்டுறாங்களே யாருமே. இதை வரவேற்க தானே செய்யணும். இப்போ பாருங்கள், பெண்களுக்கான திட்டம், ஆண்களுக்கான திட்டம், முதியவர்களுக்கான திட்டம், இளைஞர்களுக்கான திட்டம், மாற்றுத்திறனாளிக்கான திட்டம், இப்படி எல்லோருக்கும் மாணவர்களான திட்டத்தை தீட்டியிருக்காங்க. இப்போ கல்லூரிக்கு போனோம்னா கல்லூரி மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கணுன்ட்டு மாதம் 1000 ரூபாய் அவர்கள் படிக்கும் காலங்களில் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பல சதவிகிதம் கல்லூரி சேர்க்கைகள் உயர்ந்திருக்கு. இப்போ இதெல்லாம் பாராட்டணும்ல. இதெல்லாம் எந்த தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துட்டு இவங்கெல்லாம் நிறைவேற்றிருக்காங்க?
இல்லை, என்ன எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய அதாவது முக்கியமான குற்றச்சாட்டு, சட்ட ஒழுங்கு உள்ளிட்ட இது மாதிரியான பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு, சாதிய வன்முறைகள் அதிகரிச்சிருக்குது, இதையெல்லாம் மடைமாற்றுவதற்கு பாஜக அரசினுடைய இது தேர்தல் மறுவரை கொண்டு வராங்க, இப்படி தமிழ்நாட்டுக்கு நிதிகளை குறைச்சி தராங்கன்னு சொல்லி இந்த விஷயத்தை கலப்புறாங்க அப்படிங்கிறது அவங்க பார்வையாக இருக்கு.
இல்லை, தேர்தல் மறுவரை கொண்டு வரது உண்மைதானே? அது ஒன்றும் உண்மைக்கு புறம்பான செய்தி இல்லையே, பொய்யான செய்தி இல்லையே.
இப்போ இந்த அறிவிப்பு கொடுக்கலன்றாங்க.
தேர்தல் மறுவரை கொண்டு வந்து தமிழ்நாட்டுடைய அதிகாரத்தை குறைக்க போகிறாங்க. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் போன்ற கூட்ட போகிறாங்க. அப்படி கூட்டுனா ஏறக்குறைய 180 தொகுதி 1000 நாற்காலி போட்டு நாடாளுமன்றத்தை கட்டியிருக்காங்க. எதுக்காக 1000 நாற்காலி போட்டு கட்டியிருக்காங்க? 545 இருக்கைகள் தான்.
இல்லை, தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கை மறைமாற்றுவதற்காக தான் இந்த விஷயங்கள்லாம் கையில் எடுக்கிறாங்கிறதா பாஜகவுடைய பார்வையாக இருக்கு.
தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு பற்றி தனியாக பேசுவோம், அதை வந்து மறுதளிக்கிற பேசுவோம். சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா பேசுவோம், அங்கங்கே சாதிய பிரச்சனைனா பேசுவோம். அதுக்காக மறுசீரமைப்பு மறுவரைவு செய்வது தமிழ்நாட்டிற்கு பாதிப்பு இருக்கா இல்லையா, தென் மாநிலங்களுக்கு பாதிப்பு இருக்கா இல்லையா, அதையும் பேசணும்ல. அதை பேசாமல் கடந்து போயிட முடியாத. இப்போ நிதி கொடுக்கணும். ஒரு தேசத்தில் அடுத்த தலைமுறையை உருவாக்குவது பள்ளி கல்வித்துறை. பள்ளி கல்வித்துறை தான் ஒரு தேசத்தை உருவாக்கும், அடுத்த தலைமுறையை உருவாக்கும், தலை நிமிர்ந்து நிற்கும். அது பெருந்தலைவர் காமராஜர் கல்விக்கண் திறந்த காமராஜர்ன்ட்டு அவருடைய காலத்தில் பள்ளி கல்வித்துறையை வலிமையாக்கிட்டு போயிட்டார். ஆனால் இப்போது 2350 கோடி ரூபாய் பள்ளி கல்வித்துறைக்கு சமக்ரா சிக்ஷா அந்த திட்டத்தில் கொடுக்க வேண்டியதை ஏன் மறுதளிக்கிறீங்க? நீங்கள் மும்மொழி கொள்கையில் கையொப்பமிடுங்க, புதிய கல்விக் கொள்கையில் கையொப்பமிடுங்க. கையொப்பமிட்டால் நாங்கள் இந்த பணத்தை கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் அது எந்த விதத்தில் சரி? அது கூட்டாட்சி தத்துவத்துக்கு சரியானதா அது? அப்படின்னா நீங்கள் சர்வதிகாரம் பண்ணுறீங்க. ஒரு மாநிலத்து மேலே சுமையை அதிகப்படியாக ஆக்கணும், சுமத்தணும் அப்படின்னு விரும்புகிறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம் அது? அப்போ அடுத்த தலைமுறை தமிழ்நாட்டில் உருவாக்கக்கூடாது, உருவாவதற்கு எல்லா தடையானையும் போடுவோன்னு பாஜக அரசு நினைக்குதா இல்லையா? இதுக்கு பதிலே சொல்ல மாட்டேன்றாங்களே. மாண்பு முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு? எங்களுடைய குழந்தைகள் வந்து எந்த பாடத்தை படிக்கணும், எந்த மொழியை படிக்கணும்னு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. ஏற்கனவே இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில். இங்கே தமிழ் இருக்குது, ஆங்கிலம் இருக்குது, ரெண்டு மொழி படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நான் கேட்குறேன், ஏறக்குறைய 52 கேந்திர வித்யாலயா இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். எத்தனை கேந்திர வித்யாலயாவில் தமிழ் பாடம் சொல்லி கொடுக்குறீங்க நீங்கள்? எங்கேயாவது தமிழ் டீச்சர் இருக்காரா காட்டுங்க பார்ப்போம். அப்போ இந்த பிள்ளைகள் எப்படி தமிழ் படிக்கும்? எவ்வளோ கான்ட்ரடிக்ஷன் இருக்குது பாருங்கள்.
இல்லை, இன்னொரு பக்கம் முருகன் மாநாட்டில் அந்த காணொலிகள் வெளியிடப்படுது. பெரியார் அண்ணா குறித்து ஒரு விமர்சனமான ஒரு காணொலிகள் வெளியிடப்படுது. உடனடியாக அதிமுக அமைச்சர்கள் இது எங்களுக்கு தெரியாது வந்தோடனே அதை ரியாக்ட் பண்ணுறாங்க. ராஜேந்திர பாலாஜி அவர்களும் அதே போல் அந்த பங்கேற்ற அமைச்சர்கள் எதிர்வினையாற்றுறாங்க. இருந்தாலும் உங்களுடைய காரண கர்த்தாக்களை வந்து விமர்சிச்சிருக்காங்க. நீங்கள் எப்படி எங்கள் கட்சியில் எங்களுடைய கொள்கை தலைவர்கள் நாங்கள் விமர்சித்தா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ரியாக்ட் பண்ணுறீங்க. அவங்க தான் விமர்சிக்கிறதுக்கு அப்புறமும் அதுக்கு உடன்பாடுன்னு சொன்னது எப்படி?
என்ன விமர்சனம்? நான் வந்து காங்கிரஸ் கட்சியோட தலைவர். எங்களுடைய கொள்கை தலைவர்களை, எங்கள் வழிகாட்டிகளை, இந்த இயக்கத்தை உருவாக்கியவர்களை யாராவது சித்தரித்து தவறாக வந்து ஒரு படத்தை போடுறாங்க அப்படின்னா நான் எப்படி அங்கே உட்கார முடியும்? எனக்கு சென்ஸ் இருக்குல்ல, நான் எப்படி அதை பார்க்க முடியும்?
அவங்க தான் பார்க்கலன்னு சொல்கிறாங்க, தெரிஞ்ச அப்புறம் ரியாக்ட் பண்ணுறாங்கல்ல.
ஏன் போட்டாங்களா? அவங்க முன்னாடி தானே போட்டாங்க, எல்லா ஆடியன்ஸும் தானே பார்த்துருக்காங்க. அதை நாங்களும் பார்க்குறோம் தொலைக்காட்சியில், நீங்களும் பார்த்துருப்பீங்களே. உடனே அது எதிர்ப்பு தெரிவித்து உடனே இந்த கூட்டத்தில் மன்னிப்பு கேளுங்க, திரும்ப பிறகுன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
அதுக்கு பிறகு அதுக்கான எதிர்வினை கொடுக்குறாங்கல்ல.
என்ன எதிர்வினை? சரி, அவங்க என்ன எதிர்வினைக்கு மறுவினை ஆற்றுனாங்க? நீங்கள் எதிர்வினை ஆற்றுனீங்க, ஐயோ சாரி நாங்கள் தெரியாமல் செஞ்சிட்டோம் அப்படின்னு ஏதாவது ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்களா? இல்லை அப்பாலஜைஸ் பண்ணியிருக்காங்களா? எதனா சொல்லியிருக்காங்களா? தோழமை தானே, தோழமை கட்சி தானே. பேரறிஞர் அண்ணா எவ்வளோ பெரிய தலைவர், தந்தை பெரியார், இவர்களை பற்றி கொச்சைப்படுத்திட்டு ஒரு மன்னிப்பு கூட கேட்கல இது வரைக்கும், ஒரு மறுப்பு தெரிவிக்கலை அப்படின்னா எதற்கு?
இல்லை, இதே லாஜிக் இப்போது 7 பேர் விடுதலை சம்பந்தமாக காங்கிரஸ் ஒரு நிலைப்பாட்டில் இருக்குது, திமுக ஒரு நிலைப்பாட்டில் இருக்கு. அவங்க விடுதலை ஆனதை வரவேற்கிறாங்க. இப்போ இதே லாஜிக் அதுக்கும் பொருந்தும் தானே?
இல்லை, நாங்கள் என்ன சொன்னோன்னா சட்டம் தன் கடமையை செய்யும் சொன்னோம். நாங்கள் சட்டத்துக்கிட்ட விட்டுட்டோம், நீதிமன்றத்துக்கிட்ட விட்டுட்டோம். இது வந்து கட்சியோட பாலிசி. எங்கள் தலைவர் ராகுல் காந்தியே சொல்லிட்டாரு, law will do own course அப்படின்ட்டார். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட selvaperunthagai, எனக்கு அதில் வருத்தம் இருக்குது, எனக்கு அதில் வருத்தம் இருக்குது. எங்க என்னுடைய தாயோ என்னுடைய தந்தையோ என்னுடைய சகோதரனையும் யாராவது கொலை செஞ்சுட்டா நான் வந்து ரைட்டுங்க கொலை செஞ்சுட்டாங்க வாங்கன்னு என்னால் அணைக்க முடியுமா? அதெல்லாம் செய்ய முடியாது. அது யதார்த்தம், அது என்னுடைய பர்சனல்.
என்னுடைய மனசு சொல்லுது தப்பு அப்படின்னு. ஆனால் அரசியல் தலைவர்கள், மிகப்பெரிய முதிர்ச்சியான தலைவர்கள், லைக் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், சட்டம் தன் கடமை செய்ய நான் நீதிமன்றத்துடைய முடிவுக்கு விட்டு விடுகிறேன்னு சொல்லிட்டார்.
சரிங்க சார். இன்னொரு பக்கம் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே அதிகமான சீட்டுகளை கேட்போம் அப்படின்ற மாதிரி வைக்கிறாங்க. காங்கிரஸும் அதிகமான சீட்டுகளை பெறுவோம்னு சொல்றீங்க. எத்தனை இலக்கில் சார் பெறுவீங்க?
அது எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தான் கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு கைடன்ஸ் கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் பேசுவோம்.
இப்போ திமுக ஆட்சி நிலைகள் எப்படி இருக்கிறதா நினைக்கிறீங்க? வரக்கூடிய தேர்தலில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
திமுகவுடைய ஆட்சி, திமுக வந்து சமூக பாதுகாப்பு திட்டங்கள் ரொம்ப பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்
அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம் ம்
ஒரு திட்டங்கள் தீட்டுகிறார்கள், ஒரு அறிவிக்கிறார்களாக தான் அந்த திட்டத்தை அறிவித்து விட்டு அது எங்கெங்கே எப்படி செயல்படுத்துகிறார்கள், நடைமுறைப்படுத்துகிறார்கள், அது எல்லாத்தையும் வந்து இன்ச் பை இன்ச்சாக ஃபாலோ பண்ணுறார் மாண்புமிகு முதலமைச்சர். பீரியாடிக்கலி ரிவ்யூ மீட்டிங் வைக்கிறாரு. முன்னாடியெல்லாம் அறிவிப்பு அறிவிப்பாக இருக்கும். இப்போ அறிவிச்சிட்டு அறிவிப்பு செய்த பிறகு அது எந்த நிலையில் இருக்குன்றத ஃபாலோ பண்ணுறாங்க.
ம் ம் இப்போ விஜயை பற்றி நீங்கள் என்ன சொன்னீங்க? விஜய் 26 அவரும் கண்டெஸ்ட் பண்ண போகிறாரு. பாஜக தொடர்ந்து அவர் அழைப்பு எடுக்கிறாங்க. உங்களுடைய பரவி விஜயுடைய அரசியல் 26 அவருடைய கணக்கு என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே கட்சி ஆரம்பிக்கும் பொழுது எவ்வளோ சிரமப்பட்டார். 80 தேர்தலில் அவருக்கு எதிரான மக்களுடைய தீர்ப்பு எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது போக போக தெரியும் அவர் எது மாதிரி அரசியல் பண்ணுறாரு. அவர்கள் தலைவர், கொள்கை தலைவராக தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், எப்படி ஐம்பெரும் தலைவர்களை சொல்கிறாரு. ஆனால் இப்போது அவருடைய நடவடிக்கை, அடுத்த கட்ட நகர்வு, இதெல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கணும்.
திமுக கூட்டணி தான் உறுதியாக இருக்குங்கிறத காங்கிரஸ் 26 திமுக கூட்டணி தாங்கிறது உறுதியாக இருக்குதா?
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி உறுதியாக இருக்குது. இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது. அடுத்த முறையும் இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். இதைவிட பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெறும்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பயன்படுத்தி நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க? பேசுறா கண்ணால பேசுறா அவ.